ஆண்டவர் இயேசுனுடைய விண்ணேற்பு பெருவிழாவை திருச்சபை இன்றைக்கு கொண்டாடுகிறது. இந்த விண்ணேற்பு என்ற இந்த ஒரு நிகழ்வு இயேசுவின் இவ்வுலக வாழ்விலே நடந்த எல்லா நிகழ்வுகளிலும் ஒரு முற்றுப்புள்ளி. ஆனால் இது முற்றுப்புள்ளி அல்ல, மற்றொரு தொடக்கம். இயேசு பிறந்ததிலிருந்து விண்ணேற்பு வரை அவருடைய பயணம் இந்த உலக வாழ்விலே நமக்காக இருந்தது. அவருடைய போதனைகள், வாழ்வு முறை, அவருடைய பாடுகள், இறப்பு, உயிர்ப்பு, விண்ணேற்பு. ஆனால் இதை தாண்டி அவர் நம்மை விட்டுவிட்டு போய்விடவில்லை. நமக்கு உறுதி தருகிறார். தூய ஆவியானவர் துணை வருவார். என்னாலும் உம்மோடு இருப்பேன், உலகம் முடியும் வரை உங்களோடு இருப்பேன். நமக்கும் ஒரு கட்டளையும் கொடுத்திருக்கிறார். உலக எல்லை வரை இயேசுனுடைய போதனைகளை கொண்டு செல்வது. வெறும் போதனையால் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்வு முறையாலும். இயேசுனுடைய விண்ணேற்புக்கு பிறகு தூய ஆவியானவருடைய துணையோடு இன்று வரை ஆயிரக்கணக்கானோர் அதை செய்து கொண்டேதான் இருக்கிறார்கள். நீங்களும் நானும் அதிலே ஒரு அங்கம் வகிக்கின்றோம். நம்முடைய வாழ்வால், நம்முடைய வார்த்தையால் யாராவது ஒருவரையாவது இயேசுவிடம் அழைத்து வந்திருக்க வேண்டும், வர வேண்டும். ஒருவருக்கு இயேசுவை தெரிவிப்பது நம்முடைய நோக்கமாக இருந்தால் அந்த ஒருவர் இயேசுவை கண்டுகொள்வார். இயேசு நம்மை விட்டு விலகி செல்லவில்லை, முன்னே சென்றிருக்கிறார். அந்த இடத்தை, அந்த இலக்கை நோக்கி நாமும் சென்று கொண்டிருக்கிறோம். இதை மனதிலே வருத்தி இருத்தி இந்த பெருவிழாவை கொண்டாடுவோம். இயேசுவின் பிள்ளையாக வாழ்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக.